அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. வாழ்நாள் முழுவதும் ஒரு ரூபா கூட கடன் இருக்கக்கூடாது, தினம் தினம் பணம் உங்களை தேடி வர வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதே போல் கடன் என்பதே இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை ரொம்ப ரொம்ப மாட்டி படைத்து கொண்டே இருக்கிறது. அந்த கடன் உங்களை விட்டு போக வேண்டும், மற்றவர்கள் போல் நீங்களும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்வதன் மூலமாக ஒரு ரூபா கூட கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை இது ஏற்படுத்தி தரும். பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்து கொண்டே இருக்கும், வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் மண்ணை தொட்டாலும் அது உங்களுக்கு பொன்னாக்கி கொடுக்கும். தோல்வி என்பதே இருக்காது. வாழ்க்கையில் தடைகள், பணத்தடை என்பதே இருக்காது. நல்ல ஒரு சக்ஸஸ்க்கு மேலே சக்ஸஸ் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இதற்கு உங்களுக்கு 3 பிரியாணி இலை மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த பிரியாணி இலையில் க்ரீன் கலர் பெண்ணால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை எழுதுங்க. இந்த நம்பரை எழுதுறதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில் நான் தொட்டதெல்லாம் எனக்கு நல்ல வெற்றியை கொடுக்கணும், 24 மணி நேரமும் பண வரவு எனக்கு வர ஆரம்பிக்கணும், நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டு எனக்கு ஏற்பட வேண்டும் அப்படின்னு நல்ல நல்ல அஃபர்மேஷனை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த நம்பரை க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா மார்க்கர் இல்லைன்னா ஸ்கெட்ச் பென்னால் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85607702, 85607702 அப்படின்ற நம்பரை அந்த 3 பிரியாணி இலையிலையும் எழுதுங்க. ஒரு பிரியாணி இலை என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இன்னொரு பிரியாணி இலை என்ன பண்ணுறீங்கன்னா நான் சொன்ன அஃபர்மேஷனெல்லாம் நீங்கள் சொல்லி அந்த இலையை வந்து ஏதாவது மெழுகுவர்த்தி இல்லைன்னா விளக்கில் காமிச்சு அந்த இலையை எரித்து வெளியில் ஊதி விட்டுடுங்க. இன்னொரு பிரியாணி இலையை என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் வடக்கு பக்கம் பார்த்த ஏதாவது செல்ஃப் இருக்கலாம், இல்லை ஏதாவது கபோர்டு இருக்கலாம், அதில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல இந்த பிரியாணி இலையை வச்சுடுங்க. இவ்வளோ தான் நீங்கள் செய்யணும். இதை பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்று ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாதம் மாதம், அதாவது இந்த மாதத்தில் நீங்கள் செஞ்சிட்டீங்க, அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதாவது வடக்கு பக்கம் வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த பிரியாணி இலை, உங்கள் பர்ஸில் இருக்கிற பிரியாணி இலை, இது ரெண்டையுமே எரித்து சாம்பலை வெளியில் ஊதி விட்டுட்டு அடுத்த மாதமும் இதே போல் 3 இலையில இந்த நம்பரை எழுதி வைக்கும்போது பணம் 24 மணி நேரமும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நீங்கள் செய்கிற தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு தடை இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு ரூபா கூட கடன் இல்லாத வாழ்வு வாழணும், கடனே என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை ஒரே ஒரு பிரியாணி இலையில் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் இந்த நம்பரை அந்த பிரியாணி இலையில் எழுதுங்க. 439764417, 439764417. இந்த நம்பரை எழுத போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கடன் எவ்வளோ இருக்கோ அந்த பணத்தை நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை எழுதி, என்னுடைய ஒரு 50,000 ரூபாய் கடன் முற்றிலும் அடைந்து விட்டது அப்படின்னு ஒரு 11 முறை, 27 முறை, 54 முறை, எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லி முடித்ததுக்கப்புறம், அதாவது இந்த இலையை உங்கள் இரண்டு கையிலையும் வச்சு உங்களுடைய கடன் தொகை முழுவதும் அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி முடித்ததுக்கப்புறம் ஏதாவது மெழுகுவர்த்தி இல்லைன்னா விளக்கில் காமிச்சு அந்த சாம்பலை ஊதி விட்டுடுங்க. இதே போல் ஒரு 11 நாட்கள் இல்லைன்னா 21 நாட்கள் இல்லைன்னா 45 நாட்கள், இதில் உங்களால் எத்தனை முறை செய்ய முடியுதோ அத்தனை நாட்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ கடனாக இருந்தாலும் அது ஒரு ரூபா கூட இல்லாத ஒரு வழியை இந்த ஒரு நம்பரும் இந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க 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 இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். கோடிக்கடனாக இருந்தாலும் அது ஒரு ரூபா கூட இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு எழுதி நீங்கள் எரிக்க போகிறீங்க. அதே போல் நீங்கள் உங்கள் பர்ஸில் வந்து ஒரு நம்பரை எழுதி வைக்க சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த நம்பர் எழுதி அதுக்கு கீழே உங்களுடைய உண்மையான பெயரை எழுதி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நான்வெஜ் சாப்பிட்டாலும் தாராளமாக செய்யலாம். மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக செய்யலாம். எந்த இடத்துல இருந்து செஞ்சீங்களோ அதே இடத்துல அதே நேரத்தில் மட்டும் இதை நீங்கள் செய்யுங்க. வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.